சங்கீதங்களோட புத்தகத்தை எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அது காலவரிசைப்படி எழுதப்பட்டதா, இல்ல அதுக்குள்ள வேற ஏதோ ஒரு பெரிய நோக்கம் இருக்கா? வாங்க, இந்த புதிரை கொஞ்சம் அழுத்து பார்க்கலாம். நம்மள பல பேரு சங்கீதங்களை படிக்கும்போது அது எழுதப்பட்ட வரிசையில தான் இருக்கும்னு இயல்பாவே நடிச்சுப்போம். ஆனா அந்த எண்ணம் நிஜமாவே சரிதானா? கொஞ்சம் ஊத்து பார்த்தா அந்த கருத்து உடனே கேள்விக்குள்ளாயிடுது. இந்த மொத்த புதிரோட திறவுகோல் இந்த ரெண்டு வார்த்தைகள்ல தான் இருக்கு: இறையியல் தொகுப்பு. சிம்பிளா சொல்லணும்னா, சங்கீதங்கள் ஒரு வரலாற்று டைரி மாதிரி கிடையாது. அதுக்கு பதிலா ஆராதனைக்காக, ஆன்மீக போதனைக்காக, வழிகாட்டுதலுக்காகன்னு சில குறிப்பிட்ட நோக்கங்களுக்காக ரொம்ப கவனமா தேர்ந்தெடுத்து ஒன்னா கோர்க்கப்பட்ட பாடல்களோட தொகுப்பு. சரி, வாங்க இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம். சங்கீத புத்தகத்தோட உண்மையான கட்டமைப்ப புரிஞ்சுக்க நமக்கு ஒரு பன்னெண்டு வரலாற்று திறவுகோள்கள், அதாவது க்ளூஸ் கிடைக்குது. அதாவது பன்னெண்டு சங்கீதங்கள் ரொம்ப தெளிவா குறிப்பிட்ட வரலாற்று சம்பவங்களோட இணைக்கப்பட்டிருக்கு. இதுதான் நம்மளோட விசாரணைக்கு முக்கியமான ஆதாரங்கள். நம்மளோட முதல் கேஸ் ஸ்டடிக்கு கால வரிசையில சுத்தமா சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்துல இருக்கிற ஒரு சங்கீதத்தை எடுத்துக்கலாம். இது உண்மையிலே ஒரு ஆச்சரியமான உதாரணம். இந்த டேட்டாவை பாருங்க. சங்கீதம் தொண்ணூறு எழுதுனது யாருன்னா மோசே. இது எப்போ எழுதப்பட்டது? இஸ்ரவேல் ஜனங்க வனாந்தரத்துல இருந்தப்போ, அதாவது கிட்டத்தட்ட கிபி ஆயிரத்தி நானூறுகள்ல. ஆனா இது எங்க இருக்கு? தாவீதோட காலத்து சங்கீதங்களுக்கு நடுவுல வைக்கப்பட்டிருக்கு. சுருக்கமா சொன்னா, இத சுத்தி இருக்கிற சங்கீதங்களை விட இது சுமார் நானூறு வருஷம் பழசு.
அப்போ ஒரு கேள்வி வரும், இவ்ளோ பழமையான சங்கீதம் ஏன் புத்தகத்தோட பிற்பகுதியில வருது? அதுக்கு காரணம் அதோட இறையியல் முக்கியத்துவம். தாவீதோட ராஜ்யம் வீழ்ச்சி அடைஞ்ச சமயத்துல கடவுள் மட்டுமே நித்தியமானவர், அவர்தான் நம்மளோட உண்மையான தங்குமிடம் அப்படிங்கறத மக்களுக்கு ஞாபகப்படுத்தி நம்பிக்கையை ஊட்ட இந்த சங்கீதம் அங்க வைக்கப்பட்டிருக்கு.
சரி, அடுத்த கேஸ் ஃபைலுக்கு போலாம். இங்க தாவீது ராஜா ஆகுறதுக்கு முன்னாடி சவுல் ராஜாவுக்கு பயந்து தப்பிச்சு ஓடுன ஒரு அஞ்சு வருஷ கொந்தளிப்பான காலத்துல எழுதப்பட்ட சங்கீதங்களை பார்க்க போறோம். இந்த சங்கீதங்கள் எல்லாமே தாவீதோட உயிருக்கு ஆபத்து வந்த வெவ்வேறு சமயங்கள்ல உருவானது. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது சவுல் ராஜா தாவீதோட வீட்டுக்கு ஆள் அனுப்பி கொல்ல பார்த்தப்போ எழுதப்பட்டது. சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு தோயேக்குங்கிறவன் ஆசாரியர்களை காட்டி கொடுத்து ஒரு பெரிய படுகொலைக்கு காரணமானப்போ உருவானது. அப்புறம் சங்கீதம் முப்பத்தி நாலும் ஐம்பத்தி ஆறும் தாவீது எதிரிகளோட நகரமான காத்ர மாட்டிக்கிட்டு தப்பிக்கிறதுக்காக பைத்தியம் மாதிரி நடிச்சப்போ எழுதப்பட்டது. அப்போ இதெல்லாம் ஏன் வரிசையா இல்ல? இங்கதான் தொகுத்தவங்களோட நோக்கம் நமக்கு நல்லா புரியுது. இந்த சங்கீதங்களை தேதி வாரியா அடுக்கல. அதுக்கு பதிலா அதோட கருப்பொருள், அதோட இலக்கிய நடை, இதையெல்லாம் வச்சுதான் தொகுத்திருக்காங்க. எதிரிகளை பத்தின பாடல்கள், தீய பேச்சோட விளைவுகள் பத்தின பாடல்கள், ஞான பாடல்கள்னு தனித்தனி வகையா பிரிச்சிருக்காங்க.
தாவீதோட தப்பிச்சு ஓடுற பயணம் இன்னும் முடியல. சங்கீதம் ஐம்பத்தி ஏழும் நூத்தி நாப்பத்தி ரெண்டும் அவரு சவுலுக்கு பயந்து ஒரு குகையில தனியா ஒளிஞ்சிருந்தப்போ உருவானது. சங்கீதம் ஐம்பத்தி நாலு அவரை ரொம்ப நம்புன சீப்போர் ஜனங்களே அவரை காட்டி கொடுத்த துரோகத்தோட வலியில எழுதப்பட்டது. மறுபடியும் அதே லாஜிக் தான் இங்கேயும். இந்த சங்கீதங்களை வரலாற்று வரிசைக்காக இல்லாம அதோட பயன்பாட்டுக்காக தான் தொகுத்திருக்காங்க. சங்கீதம் ஐம்பத்தி ஏழு அதோட பல்லவி அமைப்புனால ஒரு ஆராதனை பாடலா இருக்கு. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஒரு போதனை பாடலா இருக்கு. சங்கீதம் ஐம்பத்தி நாலு மத்த புலம்பல் பாடல்களோட சேர்க்கப்பட்டிருக்கு. இப்ப பாருங்க, இதுதான் நம்ம இவ்ளோ நேரம் பார்த்த சம்பவங்களோட உண்மையான டைம்லைன். கிமு ஆயிரத்தி பதினஞ்சுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி பத்துல முடியுது. ஆனா சங்கீத புத்தகத்துல பாத்தீங்கன்னா இந்த பாடல்கள் எல்லாம் இந்த வரிசையில இல்லாம அங்கொன்னும் இங்கொன்னுமா சிதறி கிடக்கு. இந்த டைம்லைன் அதை ரொம்ப தெளிவா நமக்கு காட்டுது. சரி, தப்பிச்சு ஓடின தாவீதை விட்டுட்டு இப்போ அரியணையில உட்கார்ந்த தாவீது ராஜாவை பத்தி பாப்போம். அவரோட ஆட்சியின் போது எழுதப்பட்ட சங்கீதங்களையும் இதே கண்ணோட்டத்துல ஆராய்வோம். ஒரு ராஜாவோட வாழ்க்கையில வெற்றி, பாவம், மனம் திரும்புதல், துரோகம்னு எல்லாமே இருக்கும். அதான் இங்கேயும் பாக்குறோம். சங்கீதம் பதினெட்டும் அறுபதும் ஆறாம் ஆறாம் ஏதோம் கூட நடந்த போர்ல உருவானது. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னு பட்ஷேபால் விஷயத்துல தாவீது செஞ்ச பெரிய பாவத்துக்காக நாத்தான் தீர்க்கதரிசி அவரை கண்டிச்சப்போ மனசுடைஞ்சு எழுதப்பட்டது. சங்கீதம் அறுபத்தி மூணு அவரோட சொந்த மகனே அப்சலோம் அவருக்கு எதிரா கலகம் செஞ்சப்போ நாட்டை விட்டே வனாந்திரத்துக்கு ஓடுன சமயத்துல எழுதப்பட்டது. இங்கேயும் இந்த சங்கீதங்களோட இடம் அதோட இறையியல் நோக்கத்தை தான் காட்டுது. சங்கீதம் பதினெட்டு ஒரு பெரிய ஆராதனை பாடலா இருக்கு. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னு மனந்திரும்புதலுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமா இருக்கு. போர்ல தோத்து போனது பத்தின சங்கீதம் அறுபது வழிபாட்டுக்காக பாதுகாக்கப்பட்டிருக்கு. சங்கீதம் அறுபத்தி மூணு எந்த நிலைமையிலையும் கடவுளை தேடுற ஒரு இதயத்தை காட்டுறதுனால பக்தி பாடல்களோட தொகுக்கப்பட்டிருக்கு. ஓகே, நம்ம பார்த்த எல்லா ஆதாரத்தையும் ஒன்னா சேர்த்து இந்த புதிருக்கான கடைசி விடைய பாத்திரலாம்.
ஆக, நாம நிச்சயமா புரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். சங்கீத புத்தகம் ஒரு வரலாற்று நாட்குறிப்பு கிடையாது. அது ஆழமான இறையியல் நோக்கங்களுக்காக ரொம்ப கவனமா வடிவமைக்கப்பட்ட ஒரு தொகுப்பு. அப்படின்னா சங்கீதங்களை தொகுத்தவங்களோட உண்மையான முன்னுரிமைகள் என்னவா இருந்துச்சு? நாலு முக்கியமான விஷயங்கள். ஒன்னு, ஆராதனையில பயன்படுத்துறதுக்கு ஏத்த மாதிரி இருக்கணும். ரெண்டு, மக்களுக்கு ஞானத்தையும் போதனையும் கொடுக்கணும். மூணு, ஒரே மாதிரி கருப்பொருள் இருக்கிற சங்கீதங்களை ஒன்னா சேர்க்கணும். கடைசியா வரப்போற மேசியாவ பத்தின நம்பிக்கைய முன்னிலைப்படுத்தணும்.
இப்போ நமக்கு ஒன்னு தெளிவா தெரிஞ்சிடுச்சு, சங்கீதங்கள் ஒரு டைம் லைன் கிடையாது. இது நம்ம மனசுல ஒரு புது கேள்வியே எழுப்புது. சரி, இது ஒரு வரலாற்று புத்தகமா பார்க்காம ஒரு இறையியல் தொகுப்பா பார்த்தா அதோட வடிவமைப்புல வேற என்ன ஆழமான ஆன்மீக உண்மைகளை நாம கண்டுபிடிக்க முடியும்? இந்த புதிய பார்வையோட சங்கீதங்களை படிக்கிறதுக்கு இந்த கேள்வி ஒரு நல்ல தொடக்கமா இருக்கட்டும்.